அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் சப்ஸ்கிரைபர் எனக்கு என்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளை முறித்து வாழலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. உறவுகளை முறித்து வாழ உங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை. உறவை ஒருபோதும் நீங்கள் முறித்து வாழக்கூடாது. அவர்கள் உங்களை தீங்கு விளைவித்தாலும் சரி, அவர்களை உங்களை கேவலப்படுத்தினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, அது அல்லாவிடம் நீங்கள் முறையிடணும், அல்லாஹ்விடம் துவா செய்யணும். அவர்கள் நல்ல முறையில் நடந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்போதான் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பர்க்கத்து, ரிசக்கு, அப்புறம் வந்து செல்வத்தை அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். ஹைர். இது நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது வந்து நூல் புகாரில இருக்கு, குரான்ல எல்லா வசனத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதுல உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் இல்லையா? ஒருபோதும் சொர்க்கம் நுழைய மாட்டான் உறவை முறித்து வாழக்கூடியவன். அறிவிப்பவர் பார்த்தீங்கன்னா ஜுபைர் பின் முத்தைம் ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரில வந்து அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சரிங்களா? உறவினரின் உறவே அல்லாவின் உறவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் படைப்புகளை படைத்தது படைத்து முடித்த போது உறவானது எழுந்து அன்பாளன் அல்லாவின் அரியசனத்தில் கால்களை ஒன்று ஒன்றை பற்றியது. அல்லாஹ் வந்து நம்ம வந்து நம்மளை படிச்சதுக்கு அப்புறமா ஒரு அவனோட கால் தடத்தை ஒரு விஷயம் வந்து பா அல்லாஹ் பார்க்கும்போது இந்த உறவுன்ற ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் கிட்ட மன்றாடுது. என்ன மன்றாடுது? என்ன மன்றாடுதா? அதற்கு உறவு உறவுகளை துண்டி துண்டி துண்டிப்பதிலிருந்து உன்னிடம் நாம் பாதுகாப்பு பாதுகாப்பு கோரி நிற்கின்றேன். என்னை யாரும் துண்டித்திடக்கூடாது. இந்த உறவுன்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அது வந்து அல்லாஹ் வந்து சிபாரிசு கேட்குது, என்னை யாரும் துண்டித்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குது. அதற்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? உன்னை உறவை பேணி நல்ல முறையில் நடந்து கொள்பவருடன் நானும் நல்ல முறையில் நடந்து கொள்வேன் என்பதும் உன்னை உன்னை உனக்கு திருப்தி அளிக்கவில்லையா என்று கேட்டான். அதற்கு உறவு ஆம், அதான் அந்த உறவு வந்து கேட்குது, என்ன என்னை யாரும் துண்டித்து வாழக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட சிபாரிசு சொல்லுது. அல்லாஹ் சொல்றான், கண்டிப்பா வந்து அல்ல உன்னை யாரும் துண்டித்து வாழ மாட்டாங்க, யார் உன்னை துண்டித்து வாழணும் நான் அவங்கள துண்டித்து விடுவேன் அல்லாஹ் சொல்றான். உனக்கு திருப்தி தானே கேட்கறான். ஆ, திருப்தி, ஆம் என் இறைவா என்று கூறியது. அல்லாஹ் இது உனக்காக நடக்கும் என்று கூறினான். சரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் புறக்கணித்து பூமியில் குழப்பம் ஏற்படுத்தும் உங்கள் உறவுகளை முறிக்கவும் முயல்வீர்களா? அதாவது வந்து உங்களை கஷ்டப்படுத்தும் போது ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாங்க, தேவையில்லாம உங்களை வந்து காயப்படுத்துறாங்க, மனவேதனை கொடுக்குறாங்க, அப்போ நீ வந்து உறவு முறித்துக் கொள்ளணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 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 விஷயம் மைண்ட்ல வருதான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஹ் குர்ஆன்ல உள்ள வசனத்தை வந்து நீங்க வந்து இதை ஓதி ஓதி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். என்ன வசனம் வந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம், அது நீங்க வந்து பாருங்க. அபூ ஹுரைரா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நூல் புகாரில அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது. உறவு என்பது இறை அருளின் ஒரு கிளையாகும். அல்லாஹ்வோட ஒரு இறைச்சம் இருக்குது இல்லையா, அதுல உறவுன்றது மெயினா ஒரு மெயினான ஒரு விஷயம், ஒரு கிளையாகும். ஆகவே அதனுடன் யார் ஒட்டி வாழ்கின்றனோ அவருடன் நானும் உறவு பாராட்டுவேன், அதை யார் முறித்துக் கொள்கிறார்களோ அவரை நானும் முறித்துக் கொள்வேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாப்பான் நம்மள என்று அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சொந்தக்காரங்களை நீங்கள் முறித்து வாழ்றீங்கன்னா உடனே போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க, சலாம் சொல்லுங்க. அவங்கள மதிக்கலனா கூட பரவாயில்ல, அவங்கள அவங்கள வந்து கண்டுக்கலாலும் பரவாயில்ல, நீங்கள் அல்லாவுக்காக, ஏன்னா அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் உணவளிக்கிறான். அல்லாஹ் நீங்கள் துவா அனைத்துமே வந்து அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்வான் நீங்கள் உறவுகளை பேணித்து வாழ்ந்தால். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் செல்வ வளம் தமக்கு வழங்கப்பட வேண்டும் அல்லது நமது வாழ்நாள் வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினால் அவர் தமது உறவினரிடம் சேர்ந்து வாழட்டும். அதாவது உங்க வாழ்க்கையில வந்து நிறைய செல்வம் உங்களுக்கு கிடைக்கணும், அப்புறம் உங்க ஹயாத் நீடிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து சொந்தக்காரங்களை வந்து சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அறிவிப்பர் யார் பார்த்தா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரில் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழாவது இதுல. ஹைர். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹ்வை மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் இரத்த பந்தத்தை இரத்த பந்த உறவுகளை பேணி வாழட்டும். அல்லாஹ் மீது இறையச்சம் கொள்பவர்களும் அவர்கள் வந்து இரத்த பந்தத்தை வந்து முறிக்க மாட்டாங்க, அது பேணி வாழ்வாங்க. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் நல்லதை பேசட்டும் அல்லது வாய் மூடி இருக்கட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு விஷயத்தை நீங்க பேசுங்க, நல்லது பேசுங்க, நல்லது பேச முடியலன்னா நீங்க வந்து அமைதியா இருந்துருங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அறிவு கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா அவர்கள் நூல் புகாரில் ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தெட்டு. வலிந்து போய் உறவு பாராட்டுதல். அதாவது வந்து உங்களை வந்து சொந்தக்காரர்கள் கண்டுக்கவே இல்லை அப்படின்னா நீங்களா வாண்டடா போய் அவங்கள போய் வலிந்து அவங்கள வந்து உறவு பாராட்டுதல் அப்படின்னு நீங்க வந்து செய்யணும். பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணியவர் அல்ல. அதாவது பதிலுக்கு பதில் பேசக்கூடியவங்க. அதாவது வாக்குவாதம், நீ அப்படி பண்ணி நீ இப்படி செஞ்சு நீ இப்படி பண்ணது சரி, அல்லாஹ் அவன் வந்து அல்லாஹ் அல்லாஹ் உங்க மேல நம்பிக்கை இல்லையா, அல்லாஹ் அவங்களை அப்படி பண்றான் இப்படி பண்றான்னு சொல்றாங்க இல்லையா, வாக்குவாதம் செய்றாங்க இல்லையா, அவங்கள வந்து உறவை பேணியவர் அல்ல. மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது உறவு முறிந்தாலும் அந்த உறவு அந்த உறவு வந்து முறிகிற ஸ்டேஜ்ல இருந்தாலும் அந்த உறவு முறிக்காம நீங்க வந்து அந்த உங்க சொந்தக்காரங்கிட்ட வந்து நீங்க வந்து உறவை வந்து நீங்க வந்து பேணி பாதுகாக்கிறீங்கன்னா அவரே வந்து பேணுபவர் ஆவார். அறிவிப்பார் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு நூல் புகாரில் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. மிஞ்சினாலும் கெஞ்சி கொள்க. ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் ஒரு ஒரு இது இருக்கு, அது வரைக்கும் அந்த ஸ்டேஜ் எல்லாம் கிடையாது. மிஞ்சினாலும் கெஞ்சி கொள்க, நீங்க கெஞ்சி பேசுங்க அவங்க சொந்தக்காரங்க கிட்ட. அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உறவினர்கள் உள்ளனர், அவர்களிடம் நான் உறவு பாராட்டுகிறேன், அவர்களோ என்னை என்னிடம் பகைமை பாராட்டுகின்றனர், நான் உதவி செய்கிறேன், அவர்கள் எனக்கு ஊறு விளைவிக்கின்றனர் ஊறு விளைவிக்கின்றார்கள், அவர்களிடம் நான் பொறுமையை மேற்கொள்கிறேன், அவர்கள் என்னிடம் அறிவீனத்தையே கடைபிடிக்கின்றனர் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சொல்வது போன்ற நிலையில் இருந்தால் நீ அவர்களை சூடான சாம்பலை தின்ன செய்தவன் போலாவாய். அதாவது அவர்கள் தங்கள் மீது மண்ணை அள்ளி போட்டுக் கொள் கொள்கின்றனர்.
அதாவது வந்து சொந்தக்காரங்களை வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னா அல்லாஹ் வந்து அந்த ஒரு மலக்குமார்களை வச்சு உங்களை வந்து பாதுகாப்பான்னு சொல்லி வந்து சொல்றாங்க. நூல் புகாரில நூல் முஸ்லீம்ல போட்டிருக்கு. அபூ ஹுரைரா அறிவிக்கிறார். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வசனத்துல நீங்க பார்க்கலாம். அகமதுல வந்து ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொன்னு நீங்க பார்க்கலாம். மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது. மூன்று நாட்களுக்குள் மேல் தன்னுடைய சகோதரனை இரத்த பந்தம் கூட பிறந்தவங்க வெறுப்பது எந்த முஸ்லீமுக்கும் ஆகுமானது அல்ல. அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். அவ்விருவரில் முதலில் சலாத்தை ஆரம்பம் செய்பவரே சிறந்தவர். உங்களை பார்க்குறாங்க சொந்தக்காரங்க வந்து முக முக உங்க பார்த்தும் கண்டுக்காத மாதிரி போறாங்க. ஆனா நீங்க போய் நீங்களா போயிட்டு அவங்களுக்கு சலாம் சொல்றீங்க இல்லையா, அவரே சிறந்தவர் ஆவார். அறிவிப்பவர் அபு அய்யூப் அய்யூபில் அன்சாரி. நூல் புகாரில் ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழு. அல்லாவிடத்தில் அருளுக்கு மக்களில் தகுதியானவர் அவர்கள் முதலில் சலாத்தை ஆரம்பம் செய்வார். அல்லாஹ் ஓகே அல்லாவோட நல்ல நல்ல தகுதியானவர், அல்லாஹ் இறையச்சம் கொண்டவர்கள் முதலில் சலாம் செய்வார்கள், முந்திக் கொள்வார்கள் சலாத்தை. முதல் தர்மம் உறவினருக்கு. தாம் எதை செலவிட வேண்டும் என்று உம்மிடம் கேட்கின்றனர். நல்லவற்றை விருந்து நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் பெற்றோருக்காகவும் உறவினருக்காகவும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் செலவிட வேண்டும். நீங்கள் எந்த நன்மை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் என கூறுவீராக. குரான்ல வந்து ரெண்டாவது அத்தியாயத்துல வந்து இருநூத்தி பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் நின்றவராக மக்களுக்கு உரையாற்றும் போது கொடுப்பவரின் தர்மம்தான் கொடுப்பவரின் கரம்தான் உயர்ந்ததாகும். உன்னுடைய குடும்பத்தினருக்கும் உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உன்னுடைய சகோதரி, உன்னுடைய சகோதரன், பிற உனக்கு நெருக்கமானவர்கள், இவர்களிடமிருந்து நீ ஆரம்பம் செய்ய ஆரம்பம் செய் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் தாரிக் ரலியல்லாஹு அவர்கள். நூல் வந்து நஜைஸில் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு. நீங்கள் விரும்புவதை நல்ல வழியில் செலவிடாத வரை நன்மை அடைந்து கொள்ளவே மாட்டீர்கள் என்று வந்து குரானில் வந்து மூணாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்துல எல்லாம் சொல்கிறான். வசனம் இறங்கியதும் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடம் வந்து, அல்லாவின் தூதரே, அல்லாஹ் தாலா நீங்கள் விரும்புவதை தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை பெறவே மாட்டீர்கள் என்று கூறி கூறுகின்றான். என்ன செல்வங்களில் நான் மிகவும் நேசிக்கும் பொருள் பைருஹா என்ற தோட்டமாகும். அது அல்லாவிற்காக ஆகட்டும். நான் அதன் மூலம் அல்லாவிடம் நன்மையும் அது மறுமையும் சேமிப்பாக சேமிப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனவே அதை அல்லாஹ் உங்களுக்கு காட்டிய வழியில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அல்லாவின் தூதரே என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆஹா, இது அதிக லாபம் தரக்கூடிய செல்வமாயிற்று, இது அதிக லாபம் தரக்கூடிய செல்வமாயிற்று. நீர் கூறியதை நான் நன்றாக செவியுற்று விட்டேன். நீர் அதை உமது நெருங்கிய உணவு உறவினர்களுக்கும் பங்கிட்டு விடுவதை நான் உசிதமாக கருதுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள், அல்லாவின் தூதரே, நான் அவ்வாறே அவ்வாறே செய்கிறேன் என்று கூறினார். அத்தோட்டத்தை தமது நெருங்கிய உறவினர்களுக்கு உறவினர்களுக்கு தமது தந்தையுடன் பிறந்த ஒரு குழந்தைகளுக்கும் பங்கிட்டு விட்டார்.
அறிவு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் நூல் புகாரில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்று, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்பது, நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, அஞ்சாயிரத்தி அறுநூற்றி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி பதினொன்று. உறவினர்களின் துன்ப துன்பங்களை அகற்றுவோம். யார் ஒரு மூமினை விட்டு உலக சோதனைகளிலும் ஏதேனும் ஒரு சோதனையை அகற்றி விடுகின்றனோ அவருக்கு கியாமத் நாளின் சோதனைகளிலிருந்து ஏதேனும் ஒரு சோதனையை அவரை அவரை விட்டும் அல்லாஹ் அகற்றி விடுவான். யார் கஷ்டப்படுவோரின் கஷ்டத்தை எளிதா எளிதாக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மை மறுமையின் கஷ்டத்தை எளிதாக்கி விடுகிறான். சுபஹான் அல்லாஹ். ஒரு அடியான் தனது சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். ஹதீஸ் சுருக்கம் அது. அறிவிப்பார் அபூ ஹுரைரா அவர்கள், நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. கற்பித்த உறவினர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது.